Hi guys, welcome back to our channel Uma Mushroom Farm. ஒரு பெட்டு ப்ரிப்ரேஷன் பண்ணும்போது அதில் டேட்டு மார்க்கர் வச்சு ஃபிக்ஸ் பண்ணுங்கள், எழுதுங்க. பெட்டில் பார்த்தீங்கன்னா டேட் போட சொல்கிறேன் அப்படின்னா நம்ம பே டேட் போட்டதுலேருந்து பத்து நாளைக்கு தண்ணி பெட்டு மேலே படக்கூடாது. தண்ணி பெட்டு மேலே படாமல் இருந்தால் தான் அது பார்த்திங்கன்னா ப்ராப்பரான மைசீலியம் நல்லா ஸ்ப்ரெட் ஆனதுக்கப்புறம் அதுலேருந்து பட்ஸ் வரும். அதுக்கப்புறம் நம்ம மாற்றி வைக்கிறோம் அப்படின்னு நான் சொன்னேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம வாங்குகிற சீடு ப்ராப்பராக இருக்கா, இப்போ பத்து நாள்னால் பத்து நாளைக்கு பத்து டு பன்னெண்டு நாளைக்குள்ளே மைசீலியம் ப்ராப்பராக எல்லா பெட்லேயுமே ஸ்ப்ரெட் ஆகிடணும். ஸ்ப்ரெட் ஆனால் மட்டும்தான் அந்த விதை பார்த்திங்கன்னா நல்லா குவாலிட்டியாக இருக்குது, வைக்கோல் எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் இருக்குது அப்படின்னு நம்ம ஃபைன் பண்ண முடியும். அது ஒரு ரீசன் டேட்டு போடுறதுக்கு. இன்னொன்று என்னென்னா, பேகு போட்டு அந்த பத்து டு பன்னெண்டு நாளைக்கு ரூட்டிங் ரூமில் எடுத்து வைப்போம். எடுத்து வைக்கும்போது என்ன ஆகுனா, நம்ம டேட் போடாமல் வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு ஏன்னா நம்ம பேட்ச் பேட்சாக டெய்லியும் பேக் போட்டுகிட்டே இருப்போம், இருபது பேக் முப்பது பேக் கண்டினியூஸாக போட்டுகிட்டே இருப்போம். அப்படி இருக்கும்போது என்ன ஆகுனா, நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் போட்டு பேக் எப்போ போட்டோம், எப்போ கல்டிவேஷன் ஏரியாவுக்கு மாற்றி வைக்கணும், மைசீலியம் ஸ்ப்ரெட் ஆனாலும் அந்த பத்து நாளைக்கு முன்னாடியே கூட ஸ்ப்ரெட் ஆகும், நல்லா ஸ்ப்ரெட் ஆகும், இல்லைனா பத்து நாள் ஆகும், பதினஞ்சு நாள் ஆகும், அந்த மாதிரி கூட டிலே ஆகும். அப்படி ஆகும்போது நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தான் முழிச்சிட்ருப்போம். டேட் போடாமல் விட்டோம்னா கண்டிப்பாக முழிச்சிட்ருப்போம். அந்த மாதிரி தான் நானும் இங்கே பாருங்கள், இந்த பேக்லையெல்லாம் பேக் சைடு இருக்கிற பேக்லையெல்லாம் டேட் போட்டிருக்கேன். இந்த பேக்கில் நான் டேட் போடுறதுக்கு மறந்துட்டேன், அப்படியே எடுத்து போட்டுட்டேன், டேட் போடுறதுக்கு மறந்துட்டேன். இப்போ என்ன ஆகி போச்சுன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல பாருங்கள், இது ரூட்டிங் ஏரியா தான், ஆனால் பட்ஸ் வந்துருச்சு. என்ன ரீசன், நான் டேட் போடல, எப்போ பட்ஸ் வரும் அப்படின்னு தெரியல எனக்கு, எப்போ மாற்றி வைக்கணும்னு தெரியல. இங்கே பாருங்கள், கீழே பார்த்தா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், நல்லா பட்ஸ் வந்துருச்சு. இது பார்த்தீங்கன்னா ரூட்டிங் ஏரியா, இந்த மாதிரி பட்ஸ் வந்துருச்சு. இப்போ நான் இதை மாற்றி வச்சு ஆகணும். வச்சா மட்டும்தான் நல்லா நமக்கு ஈல்டு நல்லா வரும். பட்ஸு கருகவே கருகாது. ரூட்டிங் ஏரியாவில் இருந்துச்சுன்னா இந்த இடத்துல தண்ணி படவே படாது ரூட்டிங் ஏரியாவில். ஸோ அதனால் பட்ஸு பார்த்திங்கன்னா கருகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இப்போ பாருங்கள், இந்த பேக்கில் டேட்டு கரெக்டாக இருபத்தி ஆறு மூணு, இன்றைக்கி டேட்டு பார்த்தீங்கன்னா எட்டு எட்டு நாலு, கரெக்டாக பன்னெண்டு நாள் ஆகிப்போச்சு. பன்னெண்டு நாள் ஆயிடுச்சுங்களா. ஸோ இப்போ இன்றைக்கி இந்த பெட்டை பார்த்தீங்கன்னா இங்கிருந்து நம்ம கல்டிவேஷன் ஏரியாவுக்கு மாற்றி வைக்கணும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், டேட்டுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நமக்கு கன்ஃபியூஷன் இருக்காது. மைசீலியம் கரெக்டாக ஸ்ப்ரெட் ஆகுதா, சீடில் ப்ராப்ளம் இருக்கா, வைக்கோலில் ப்ராப்ளம் இருக்கா, அதெல்லாம் ஃபைன் பண்ணுறதுக்கு நமக்கு டேட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் இன்னொன்று என்னென்னா, நம்ம பேக்கோட லைஃப் டைம் பார்த்தீங்கன்னா அறுபது நாள், நாங்கள் அறுபது நாள். ஸோ அந்த அறுபது நாள் ஆனதுக்கப்புறம் நம்ம அந்த பேக்கை எடுத்து வெளியே போட்டுருவோம். அந்த டைமில் நமக்கு அந்த பேட்ச் எப்போ போட்டோன்னு தெரியாது. டேட் போடலினா நம்ம எப்போ அந்த பேட்ச் போட்டோன்னு நமக்கு தெரியவே தெரியாது. ஸோ அதை நம்ம வச்சுக்கிட்டே இருப்போம், ஃபார்மில் வச்சுக்கிட்டே இருப்போம். ஏன்னா அதில் mushroom வரும் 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 வரும்னு. ஆனால் அது அறுபது நாள் ஃபி அறுபது நாள் ஐம்பது நாள் ஃபிக்ஸ் ஆகிருக்கும், முடிஞ்சிருக்கும். ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன், டேட்டுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை கொஞ்சம் செக் பண்ணி போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்கோசரம் சொல்கிறது தான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபார்மிங் ரிலேட்டடான வீடியோஸ் பார்த்தீங்கன்னா நம்மள பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபார்ம் வச்சுக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலிக்கு நம்ம வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. அது இல்லாமல் நம்ம mushroom ஃபார்முக்கான ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கோம். ட்ரைனிங் தேவைப்படுறவங்க என் நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். mushroom ஃபார்மில் உங்கள் ஏதோ ஒரு ப்ராப்ளம், ஏதோ ஒரு கண்டாமினேஷன், ஏதோ ஒரு டவுட்டு அப்படின்னு தான் என் நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுவோம்.